உழைக்க போறோம், லாபம் காணணும்.
லாபம் காணும்.
கடை துறக்கிறதுக்குரிய நோக்கம் என்னன்னா உழைப்பு, உழைக்கிற நோக்கம் இல்லையா? வேற ஏதாவது நோக்கத்தில யாராவது கடை துறப்பானா? அப்ப எல்லாரும் கடை துறக்கிறது என்னத்துக்காக? இதை எல்லாத்தையும் எடுங்க நீங்க, வேற வேற இது மட்டும் நான் உதாரணம் காட்டுறேன். கடை துறக்கிறதுக்குரிய நோக்கம் என்னன்னா உழைக்கிறது, நாலு பணம் காசு தேர்வது, ஆதாயம் காண்றது, இதுதானே நோக்கம். இது இந்த நோக்கம் இல்லாம கடை துறக்கிறது இல்லையா யாரும்? எல்லாருமே இந்த நோக்கத்தை வச்சுட்டானே கடை துறக்கிறேன், வியாபாரம் பண்றேன். கடை துறக்கிறதும் வியாபாரம் பண்றதும் உழைக்கிற நோக்கம். அப்ப உள்ளுக்கு இருக்கிற நோக்கத்துக்கு வெளியே உள்ள செயல் என்ன? ஒரு இடத்தை பார்க்கிறது, அந்த இடத்தை சொந்தமா வாங்குற, இல்லாட்டி வாடகைக்கு எடுக்கிற, சாமானை போடுற, கடையை திறக்கிற. இப்ப கடைக்குள்ள போயிட்டு கடையை திறந்துகிட்டு காலையில இருந்து இரவு வரைக்கும் இருக்கிற நோக்கம் என்ன? கடையை திறந்துகிட்டு இருக்கணுங்கிற நோக்கமா, வியாபாரம் பண்ணி லாபம் காணணுங்கிற நோக்கமா?
வியாபாரம் பண்ணி லாபம்.
அப்ப உழைப்பதற்காக வேண்டி நீ கடை துற, சரியா? உழைப்பதற்காக வேண்டி நீ என்ன செய்ய? கடை துற. இல்லாட்டி உழைப்பதற்காக வேண்டி நீ தொழில் செய், இல்லாட்டி உழைப்பதற்காக வேண்டி நீ ஜொப்புக்கு போ, இல்லாட்டி உழைப்பதற்காக வேண்டி ஏதோ ஒரு வகையில நீ ஒன்றை செய், சரியா? அப்ப திக்ருக்காக வேண்டி நீ தொழு என்கிற விஷயமும் உழைப்பதற்காக வேண்டி நீ கடை துற என்கிற ரெண்டு விஷயமும் ஒரே மாதிரி இல்லையா? இப்போ ஒவ்வொரு நாளும் போய் கடை துறக்கும், திறந்துட்டு இருக்கும். உழைப்பதற்காக வேண்டித்தானே கடையை திறந்த. உழைப்பதற்காக வேண்டி திறந்த கடையில உழைப்பு இல்லை, என்ன ஆதாயம் இல்லை, லாபம் கிடைக்குது இல்லை. ஆனா கடை துறக்கம் ஒவ்வொரு நாளும் எங்க போய் முடியும்? லாபத்தில முடியுமா, நஷ்டத்தில முடியுமா?
நஷ்டத்துல முடியும்.
இப்படி நஷ்டத்தில முடிகிற இந்த தொழில், இந்த கடை தொடர்ந்து செய்யலாமா, மூடணுமா?
இருக்க முடியாது.
இல்ல, நான் கேட்கிறேன் உங்களுக்கு ஒரு புரிதலுக்கு வாரத்துக்காக தான் சொல்றேன். உழைப்பதற்காக வேண்டி திறந்த கடைய உழைப்பு நடக்க லாபத்தை காணாட்டி அடுத்த செகண்ட்ல அடுத்த நாள் கொஞ்சம் நேரம் டைம் எடுத்து நமக்கு ஏன் உழைக்கம் இல்லை, ஏன் நமக்கு உழைப்பு வருகிறது இல்லை, ஏன் லாபம் வருகிறது இல்லைன்னு கொஞ்சம் அந்த கொஞ்சம் ஆழமா சிந்தனை செஞ்சு அதுக்குரிய ஒரு வழியை செய்யணுமா இல்லையா? செஞ்சாதானே அந்த கடை துறந்ததுக்குரிய நோக்கம் நிறைவேறும். அப்படி இல்லாம அந்த நோக்கம் என்ன என்று தெரியாம கடையை துறந்தா என்ன செய்வான்? கடை துறக்கிறதுக்குரிய நோக்கம் என்ன என்று தெரியா? கடை இவர் என்ன செய்வார்? உழைப்பாரா? 500 ரூபாய்க்கு வாங்கின சாமான 400 ரூபாய்க்கு விற்காரு. இப்ப நஷ்டமா லாபமா?
நஷ்டம் தான்.
சில பேருக்கு உழைக்கணும் என்ற நோக்கம் இல்ல. இப்படி செயல்பட்டு இருக்காரு. எப்பவுமே நோக்கத்தை மறந்துட்டாரு, ஆனா செயல்பட்டு இருக்காரு. இப்படி செயல்பட்டு இருக்கிறவருக்கு வேதம் என்ன சொல்லுதுண்டா, நாங்க மறுமையில உங்களோட தொழுகைய இப்படி செய்யற இந்த தொழில உங்களோட மூஞ்சிலே தூக்கி எறிவோம், இது எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லுதா இல்லையா? ஏன்னா நீங்க நஷ்டவாளர்கள், நீங்க என்ன நோக்கத்துக்காக அதை செய்கிறீங்கிற நோக்கத்தை விளங்கிக் கொள்ளாதாக்கள், விளங்கிக் கொள்ளாம கடை திறந்தாக்கள். இப்படி நீங்க தொடர்ந்து கடை திறந்துகிட்டே இருக்கிறதால நீங்க நோக்கத்தை மறந்து கடையில இருந்து நஷ்டப்பட்டுட்டீங்க. அதனால மறுமை உங்களுக்கு தெரியுது. இப்போ அதே உதாரணத்தை வச்சு இப்ப நான் சொல்ற விஷயத்தை பாருங்க. திக்ருக்காக வேண்டி நீ தொழு, உழைப்பதற்காக வேண்டி நீ கடவுற என்ற மாதிரி இப்ப திக்ருக்காக வேண்டி நீ தொழு. அப்ப தொழுகையில என்ன நடக்கணும்?
திக்கிரு.
திக்ர் நடக்கணும். திக்ர் என்ன? ஞாபகப்படுத்து. அப்ப வெளி செயல் செய்யப்படுற நேரத்தில வெளி செயல்ல ஈடுபடக்குள்ள உள்ளம் என்ன செய்யணும்? அந்த நோக்கத்தை செய்யணும். அந்த நோக்கத்தை அது செயற்படுத்தணும். அப்ப உள்ளத்தில அந்த நோக்கமும் செயற்பட்டா வெளி செயல் அந்த நோக்கமும் சேர்ந்துதான் திக்ருக்காக வேண்டி நீ தொழு என்ற அந்த பூரணத்துவத்தை பெறும். இப்ப இன்னைக்கு லாபம் வேற லாபத்தை காண்றதுக்கு உழைக்கிறதுக்கு திறந்திருக்கிற கடை வேற ரெண்டு எடுக்கலாமா? உழைக்கிற நோக்கத்துக்கு திறந்த கடை இருக்கு.
ஆமா.
அதனால உழைக்கிற நோக்கம் வேற, உழைக்கிறதுக்கு திறந்த கடை வேற. ரெண்டு எடுக்கலாமா? இல்ல திறந்த கடையெல்லாம் உழைக்கிற அந்த நோக்கத்தை வச்சு செயல்படணுமா? அப்ப கடையில இருந்து நோக்கத்தை உழைக்கணும் என்ற நோக்கத்தை பிரிக்கையும் மேல, உழைக்கணுங்கிற நோக்கத்தில இருந்து கடையை பிரிக்கையும் மேலா. இதுக்கு நீங்க மத்த மத்த உதாரணங்களையும் எடுங்க. ஒரு ஜாப் செய்யலாம், ஒரு ஆள் ஒரு மாஸ்டரா இருக்கலாம், இன்ஜினியரா இருக்கலாம். என்ன செயற்பாடு அவர் செஞ்சாலும் அங்க நோக்கம் என்னடா, தனக்கு தேவையான லாபத்தை கண்டு அதுக்குரிய பலனை கண்டு அந்த நோக்கத்தை, உழைக்கிற நோக்கத்தை நிறைவேற்றிக்கிறது. உழைக்கணும், எனக்கு சம்பாத்தியம் வேணும், இதுதானே.